அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ள ஒரு குர்ஆனிய வசனத்துடைய சிறப்பை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு வசனம் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. இதற்கு பின்னாடி ஒரு வரலாறும் கூட இருக்கு. உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு காரியம் நல்ல விதமா நடக்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, இல்ல வேற ஏதாச்சும் ஒரு வேலைக்கு நீங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, அது நல்ல விதமா நடக்கணும்னாலும், இல்ல நீங்க ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கீங்க அது நல்ல விதமா முடியணும், இல்ல நான் ரொம்ப நாளா ஆசைப்பட்டுட்டு இருக்கிறேன் இது எப்பதான் நடக்கும் எனக்கு அப்படின்னு தொழில் ரீதியாவோ இல்ல பண ரீதியாவோ இல்ல வேற உங்க வாழ்க்கைக்கு தேவையானது, நல்ல ஒரு திருமணமா கூட இருக்கலாம், உங்க வாழ்க்கைக்கு தேவையானது, ரொம்ப கஷ்டத்துல இருக்கீங்க, முன்னேற்றம் வேணும், எனக்கு சொந்த வீடு வேணும், நல்ல வேலை வேணும், நல்ல உறவு வேணும், சந்தோஷமா வாழணும், இந்த மாதிரி என்ன மாதிரியான உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிக்காக நீங்க காத்துட்டு இருந்தாலும் சரி, அந்த விஷயத்துல எந்த ஒரு தங்கு தடையும் இல்லாம நல்ல விதமா அது வந்து உங்களுக்கு கை கூடுறதுக்கு அல்லாஹ் தஆலா உங்களுக்கு உதவி செய்வான். அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஏன்னா இத வந்து ஒரு நபி ஓதி பலன் கண்ட ஒரு அமல் அப்படின்னு தான் சொல்லணும். துவா அப்படிங்கிற ஒரு மலை ஒரு இடத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க கிட்ட அல்லாஹ் தாலா நேரடியா பேசின ஒரு விஷயம் தான் இது. இது வந்து குரான்ல இந்த பத்தின வரலாறு இருக்கு. நீங்க படிச்சு பார்க்கறதா இருந்தா தமிழ் அர்த்தத்தை நீங்க ஒரு தடவை படிச்சு பாருங்க, அப்ப உங்களுக்கு நல்லாவே தெளிவா புரியும். அந்த இடத்துல தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் தாலா வந்து அவங்களுக்கு வஹீன்னு ஒண்ணு இறக்கி, நபி நீங்க வந்து உங்களை நான் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நபி, நீங்க நான் தான் உங்களுடைய இறைவன், நீங்க எல்லாருக்குமே இதை வந்து பரப்புங்க அப்படின்னு அந்த இடத்துல தான் அவங்களுக்கு அந்த ஒரு விஷயம் வந்துச்சு, நபித்துவம் வந்துச்சு. அப்போ அவங்களுக்கு வந்து கொஞ்சம் பயம் இருந்தது, என்ன இது அப்படிங்கிற மாதிரி. அப்போ அவங்க கையில இருக்கிறது என்னன்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் கிட்ட அல்லாஹ் தஆலா கேட்பான். அப்போ இது என்னுடைய கைத்தடி, இதுலதான் நான் எப்பவுமே சாஞ்சுப்பேன், எனக்கு எப்பவுமே கம்ஃபர்ட் வந்து இதுதான், எனக்கு எல்லா நேரமும் இது என்கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த கைத்தடியை நீங்க கீழே போடுங்க அப்படின்னு அல்லாஹ் தஆலா வந்து அவங்களுக்கு கட்டளையிட்டான். அதே மாதிரி அவங்களும் கீழே போட்டாங்க. அது ஒரு பெரிய ஊர்ல ஒரு பாம்பா மாறிடுச்சு. அதை பார்த்ததும் அவங்களுக்கு ஒரு ஷாக்கிங் ஆயிடுச்சு, நம்ம எத்தனை நாள் யூஸ் பண்ண கைத்தடி என்ன எப்படி ஆகுதுங்கிற ஒரு இது. அப்போ அல்லாஹ் தஆலா திருப்பியும் பயப்படாம அதை திருப்பி எடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது நார்மலா அதே மாதிரி எடுக்கும் பொழுது திருப்பி நார்மலா பழைய மாதிரி அது கைத்தடியாச்சு. இது வந்து உங்களுக்கு நான் கொடுத்த ஒரு அத்தாட்சிகள்ல இது ஒன்று, இதை நீங்க வச்சுக்கோங்க. ஃபிரௌன் அப்படிங்கிற மன்னர் இடத்துல செல்லுங்க, அல்லாஹ் தான் இறைவன் அப்படிங்கிறத அவனுக்கு போதிங்க, இது உங்களுக்கு உதவியா இருக்கும். இந்த கைத்தடி பாம்பாகிறது உங்களுக்கு பின்னாடி இது உங்களுக்கு உதவும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க அல்லாஹ் தஆலா. அப்போ நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க இந்த ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க, யா அல்லாஹ் என்னுடைய நெஞ்ச விரிவாக்கு அப்படின்னா எனக்கு நல்ல தைரியத்தையும் நல்ல ஒரு இதையும் எனக்கு கொடு.
அதே மாதிரி எனக்கு நல்ல விதமா என்னோட காரியத்தை நீ எனக்கு சரி பண்ணி கொடு, என்னுடைய நாவல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீரு, மற்றவங்களுக்கு நான் சொல்றது புரியுற மாதிரி எனக்கு தைரியத்தை கொடு, அவங்க பயப்படுவாங்க, அவங்க பேச்சுல வந்து சரியில்லாம போயிட்டா என்ன செய்யறது, நான் சொல்றதை யார் நம்புவாங்கிற மாதிரி ஒரு பயம் இருந்தது. அதுக்காக அல்லாஹ் தாலா கிட்ட துவா கேட்பாங்க. அதே மாதிரி அல்லாஹ் தாலாவும் அவங்களுக்கு நல்ல விதமா எல்லாம் பண்ணி கொடுத்தான். அதுக்கப்புறம் நமக்கு எல்லாருக்குமே இந்த வரலாறு தெரியும். சூனியக்காரர்கள் இடத்துல அந்த கைத்தடியை போட்டு சூனியக்காரர்கள் எல்லாத்தையுமே ஏய் அல்லாஹ் தான் அப்படிங்கிறத கொண்டு வந்து இந்த வரலாறு நம்ம இதுக்கு முன்னாடியும் பார்த்துருக்கோம். இந்த ஒரு வரலாறு வந்து இப்ப நான் சொன்ன அல்லாஹ் தாலாவுக்கும் மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கும் நடந்த அந்த கான்வர்சேஷன், அந்த உரையாடல், அது வந்து சுரா தாஹா 20வது சுறால இடம்பெற்றிருக்கு. அதுல இருக்கக்கூடிய 2 ஆயத்துக்களை தான் நாம இப்ப சொல்றோம். அதுல அவங்க அல்லாஹ் தாலா கிட்ட துவா கேட்டு இருப்பாங்கல்ல, எனக்கு என்னுடைய நெஞ்சை எனக்கு விரிவுபடுத்தி, எனக்கு உறுதியாக்கு, எனக்கு பலத்தை கொடு, நான் செய்யற விஷயத்துக்கு எனக்கு நீ கூட இருங்கிறது நம்ம சொல்ற ஒரு அர்த்தம் அது. இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு வார்த்தைய நீங்களும் ஃபஜருடைய நேரத்துல குறைந்தது 100 முறையாச்சும் நீங்க ஓதுங்க. இது ஃபஜர்ல மட்டும்தான் ஓதணுமா அப்படின்னு கேட்டா கிடையாது. நீங்க எந்த நேரம் வேணாலும் ஓதலாம். அதுலயும் நான் ஏன் ஃபஜர் உங்களுக்கு குறிப்பிட்டு சொல்றேன் அப்படின்னா, ஃபஜருடைய நேரம் பரக்கத்தான நேரம். அன்னைக்கான டே ஸ்டார்ட் ஆகுது, அன்னைக்கான நாள் ஸ்டார்ட் ஆகுது. அந்த நாள்ல நம்ம அல்லாஹ் நினைவு கூறும்போது, அல்லாஹ் கிட்ட நம்ம நெருங்கும் பொழுது நிச்சயமா நம்ம கேட்கிற விஷயத்த அல்லாஹ் தஆலா கொடுப்பான். நமக்கு பரக்கத்தையும் செல்வத்தையும் வாரி வழங்குவான். உங்களுக்கு என்ன மாதிரி கஷ்டத்துல இருந்தாலும் சரி, எந்த மாதிரி விஷயம் எனக்கு ரொம்ப நாளா தடைப்பட்டுட்டே இருக்கு, இந்த காரியம் எனக்கு ஏன் ஒழுங்கா நடக்க மாட்டேங்குதுன்னு தெரியல, என்னோட குடும்பத்திலேயே இந்த மாதிரி இருக்குன்னே தெரியல அப்படின்னு நீங்க எந்த விஷயத்துக்காக நீங்க ஆசைப்பட்டுட்டு இருந்தாலும் சரி, இந்த ஒரு குர்ஆன் வசனத்தை நீங்க அதிகாலை ஃபஜ்ர் தொழுதுட்டு 100 முறை ஒரே சிந்தனையோட மனசை ஒரு நிலைப்படுத்தி, ஏன்னா சைத்தான் சூழ்ச்சி செய்வான் தான், அவனுடைய வேலை அது. அதனால நீங்க ஒரு இதா அல்லாஹ் மட்டும்தான் அப்படிங்கிற அந்த சிந்தனையோடையும், அல்லாஹ் நினைச்சா எல்லாத்தையும் நடத்த முடியும், அல்லாஹ்வால எல்லாமே மாத்த முடியும் அப்படிங்கிறத முழுசா புரிஞ்சுக்கிட்டு இந்த ஒரு ஆயத்தை நீங்க ஃபஜர் தொழுதுட்டு 100 முறை ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். அதுக்கப்புறம் நீங்க துவா கேளுங்க. அன்றைக்கான நாள்லயே ஏதாச்சும் ஒரு வழியில அல்லாஹ் தாலா வந்து நீங்க கேட்கிற விஷயத்த நடத்துறதுக்கான ஸ்டெப்பை உங்களுக்கு கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். இப்ப அந்த ஆயத்து என்ன அப்படின்னு பார்க்கலாம். ரப்பிஷ் ரஹ்லி ஸ்வத்ரி வயசிர்லி அம்ரி. ரப்பிஷ் ரஹ்லி சதுரி வயசிர்லி அம்ரி. ரப்பிஷ் ரஹ்லி சதுரி வயசிர்லி அம்ரி. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, என்னுடைய இறைவனே, எனது நெஞ்சத்தை விரிவாக்கி உறுதியாக ஆக்கி தருவாயாக, மேலும் எனது காரியத்தை எளிதாக்கி தருவாயாக. இதுதான் இதனுடைய அர்த்தம். அல்லாஹ், என்னுடைய கல்பை நீயே எனக்கு நம்பிக்கையோடையும் உறுதியோ எனக்கு ஆக்கி என்னுடைய காரியத்தை நீ நல்ல விதமா எனக்கு செஞ்சு கொடு அப்படின்னு நம்ம அழகிய முறையில கேட்கிற ஒரு துவா. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ் இடத்துல கேட்டு அதற்கப்புறம் அவங்களுடைய வாழ்க்கை எந்த அளவுக்குலாம் போணுச்சு, எவ்வளவு துயரத்துலையும் அல்லாஹ் தாலா உதவுனா அப்படிங்கிறது அவங்களுடைய வரலாறு தெரிஞ்ச நம்ம எல்லோருக்குமே தெரியும். உங்களுக்கு அதை பத்தி தெளிவா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, இந்த ஆயத்தினுடைய விவரத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா சூரா தாஹாவை எடுத்து பாருங்க. அதை தமிழ்ல ஒருத்தரை தர்ஜுமத்தை ஓதி பாருங்க, படிச்சு பாருங்க. உங்களுக்கு கண்டிப்பா அதனுடைய விளக்கம் உங்களுக்கே புரிஞ்சு உறுதியோட ஈமானோட நீங்களே ஓதுவீங்க. இப்போ நான் சொன்ன இந்த இரண்டு ஆயத்துக்களும் சூரா தாஹால 25 மற்றும் 26வது ஆயத்து. அதனால இன்ஷா அல்லாஹ் இதை அல்லாஹ் மேல முழு நம்பிக்கையோட நீங்க ஓதி பாருங்க. நீங்க எப்படிப்பட்ட காரியத்துக்காக காத்துட்டு இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட விஷயத்தை நீங்க ஆசைப்பட்டுட்டு இருந்தாலும் சரி, எத்தனையோ காலம் காத்துட்டு இருந்து நடக்காத காரியத்தை கூட அல்லாஹ் தாலா நமக்கு உதவி செய்வான் இன்ஷா அல்லாஹ். மறக்காம காலை ஃபஜருடைய வேலையில இதை 100 முறை ஒரே சிந்தனையோட இதை ஓதி பாருங்க. ஃபஜர்ல மட்டும்தான் ஓதணும் அப்படின்னு கிடையாது. காலை எந்திரிக்கும் பொழுதே அல்லாஹ் கிட்ட உதவியோட எனக்கு இருக்கிற பொழுதை எனக்கு நல்ல விதமாக்கி கொடு, எனக்கு எல்லாத்தையும் எளிதாக்கி கொடு, எனக்கு வேலையை எளிதாக்கி கொடு, எனக்கு நான் பொருளீட்டுற முறையை எனக்கு எளிதாக்கி கொடு, என்னுடைய குடும்பத்துல சந்தோஷத்தை சீக்கிரமே எனக்கு கொடு, கஷ்டத்தை எளிதாக்கி கொடு, அதுல இருந்து விடுபட உதவி செய் அப்படின்னு நம்ம அழகிய முறையில அல்லாஹ் கிட்ட கேட்கிறோம். இன்ஷா அல்லாஹ் ஓதி ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு எல்லா வகையிலும் அல்லாஹ் தாலா உங்களுக்கு உதவி செய்வான். அல்லாஹ் காலையிலேயே கண் விழிக்கும் பொழுது அல்லாஹுடைய சிந்தனையோட நாம் எந்திரிக்கிறோம் அப்படிங்கும் பொழுது அந்த நாள் முழுக்க உங்களுக்கு எந்த ஒரு இடைஞ்சலும் கஷ்டமும் இல்லாத நாளா அல்லாஹ் தாலா உங்களுக்கு மாத்தி அமைப்பான். இதை நீங்க ஒரு நாள் தான் ஓதணும், ரெண்டு நாள் தான் ஓதணும் அப்படின்னு கிடையாது. இதை நீங்க தொடர்ந்து வளமையா கூட ஓதுங்க. ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தேவை முடிய முடிய நமக்கு ஒவ்வொரு தேவை தொடங்கிக்கிட்டே தான் இருக்கு. அது மனிதனுடைய இயல்பு. அதனால எல்லா நேரத்திலையும் எல்லா நிலையிலையும் சின்னதோ பெருசோ கஷ்டமோ ஈஸியோ எல்லாத்துலயும் அல்லாஹ் தாலா நம்ம கூடவே இருந்து நமக்கு அந்த சிரமம் இல்லாம எளிதா ஆக்கி நமக்கு காரியத்தை நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு அல்லாஹ் தாலா கிட்ட துவா கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் ஓதி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோல பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.